அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, முரு அவுலாதுக்கும் பிஸ்ஸலாத்தி வஹும் அப்னாஉ சப்இ சினீன, நம் பிள்ளைகளுக்கு ஏழு வயது வந்து விட்டால் அந்த பிள்ளைகளை தொழுகுவதற்கு நாம் ஏவணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய முதல் அடிப்படையே தொழுகை தான். தொழுகை சரியாயிட்டு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எல்லாமே சரியாக இருக்கும். ஏழு வயதுல தொழுகும்படி ஏவணும், ஃபஜ்ருக்கு எழுப்பிடணும். நம்ம பிள்ளைங்க எந்திக்காது, நம்ம பிள்ளைகளை நாம் ஃபஜ்ருக்கு எந்திரிச்சு நம்ம பிள்ளைகளை எழுப்பிவிட்டு தொழுக போப்பான்னு சொல்லணும். நம்மளே படுத்து கிடந்து தூங்குனா பிள்ளைகளுடைய வாழ்க்கை வீணா போயிடும். அப்போ ஏழு வயதுல நாம் தொழுகும்படி ஏவணும். அந்த ஏழு வயதுல நம்ம தொழுகும்படி ஏவி அந்த பிள்ளைகள் சரியாக தொழுகவில்லை என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்ரிபுஹும் அலைஹா வஹும் அப்னாஉ அஷரி, பத்து வயதை அடைந்து விட்ட பிறகும் அவன் சரியாக தொழுகலைன்னா தொழுகிறதுக்காக வேண்டி அந்த பிள்ளைகளை நீங்கள் அடியுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடிச்சாவது நீங்க என்ன செய்யுங்க, தொழுகைக்கு அனுப்புறீங்க. ஏன் இவ்வளவு தூரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிப்போடு சொல்றாங்க? அடிச்சாவது அவனை தொழுகைக்கு அனுப்பிடுங்கன்னு சொல்றாங்க. தொழுகை ஒரு ப-, ஒரு ஒரு குழந்தை இடத்துல வந்து விட்டால் அவனுடைய வாழ்க்கையில எல்லாமே அவனுக்கு வெற்றி தான். அவனுடைய வாழ்க்கையில நற்குணங்கள் வந்துடும், அவனுடைய வாழ்க்கையில நற்பண்புகள் வந்துடும், அவனுடைய வாழ்க்கையில எல்லா நலவுகளுடைய வாசல்களும் திறந்து விடப்படும்.